இன்றைக்கி ஒரு ஹெல்தியான ரவா இட்லி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரவையில் பண்ணால் எப்படி ஹெல்தின்னு பார்க்குறீங்களா? சிறுதானிய ரவையில் தான் இன்றைக்கி ரவா இட்லி பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது வரகரிசியோட ரவை எடுத்திருக்கிறேன். 1.5 கப் எடுத்திருக்கிறேன். இதை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 3 நிமிஷம் வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா வாசனை வந்ததுக்கப்புறமா இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதே பேனில் 2 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பை நல்லா பொன்னிறமாக பொரிய வச்சு எடுத்துக்கோங்க. இதோடவே சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை சேர்த்து நல்லா வதக்கிட்டு நம்ம வறுத்து வச்ச ரவையும் இதோட சேர்த்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்து இன்னும் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ரூம் டெம்பரேச்சர் வந்ததுக்கு அப்புறமா தேவையான அளவு உப்பு, இதோடவே 1.5 கப் புளிச்ச தயிர் சேர்க்குறேன். எந்த அளவில் ரவை எடுத்தீங்களோ அந்த அளவில் தயிர் சேர்த்து நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இது ஒரு 3 மணி நேரம் மட்டும் ஊற வைக்கணும். 3 மணி நேரம் இது ஊறட்டும். இன்றைக்கி நான் வாங்கியிருக்க சிறுதானிய ரவை பார்த்தீங்கன்னா கமாலியா பிராண்ட்ல இருந்து தான் வாங்கியிருக்கிறேன். இவங்க கிட்ட கிடைக்கிற பொருள் பார்த்தீங்கன்னா நல்லா தரமாகவும் சுத்தமாகவும் இருக்குங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவோ ஆர்டிஃபிஷியல் கலரோ ஃப்ளேவர்ஸோ கிடையாது. ரொம்பவே ஆர்கானிக்கான ப்ராடக்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சிறுதானியத்திலே பார்த்தீங்கன்னா பாஸ்தா, நூடுல்ஸ்னு ஏகப்பட்ட ஐட்டங்கள் இவங்க கிட்ட இருக்குது. உங்களோட வெப்சைட் டீட்டெயிலும் பேஜையும் டேக் பண்ணியிருக்கேன். விருப்பப்படுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ரவை 3 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி, துருவின கேரட்டும் சேர்த்து நல்லா கலந்துட்டு இட்லி ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். ரவா இட்லி ஹோட்டல் ஸ்டைலில் ரொம்ப சாஃப்டாக வேணால் 1/4 டீஸ்பூனோட கம்மியாக சோடா உப்பு நீங்கள் கலந்துக்கலாம். இதை ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான வரகரிசி ரவா இட்லி தயாராகிருச்சு. இந்த ரவையை வச்சு வேறு எதுவும் ரெசிபி வேணால் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.